எனக்கு அருமையானவர்களே, ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். மத்தேயு 5:14 சொல்கிறது, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆம் பிரியமானவர்களே, இயேசுவுக்குள் ஜீவன் இருந்தது என்று வேதம் யோவான் 1:4 சொல்லுகிறது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. இன்னும் 5ஆம் வசனத்திலே அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகம் முழுவதும் இருளுக்குள் இருக்கிறது. ஆனால் இயேசுவுக்குள்ளோ வெளிச்சம் இருக்கிறது. அவரை இருள் பற்றவே பற்றாது. ஆகையினால் தான் ஆண்டவர் நம்மை பார்த்தும் சொல்லுகிறார், நீங்களும் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், இருள் உங்களை பற்றி கொள்ளவே முடியாது என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, சவுல் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தி இருளிலே இருக்கிறவனாக இருந்தான். ஆனால் இயேசு அவன் முன் தோன்றின பொழுது வெளிச்சம் பிரகாசிப்பதை கண்டான். அது சூரிய வெளிச்சம் போல இருந்தது. அவன் கண் குருடானது. ஆனாலும் தீர்க்கதரிசியானவன் வந்து அவன் கண்களை தொட்ட பொழுது அவன் கண்களில் இருந்த இருள் மறைந்தது. அந்த நொடியிலிருந்து இயேசுவுக்கு ஊழியம் செய்கிறவனாக மாறினான். எவ்வளோ அதிகமாக ஆண்டவருக்காக உழைத்தானோ அவ்வளோ அதிகமாக ஆண்டுடைய வெளிச்சம் அவன் மேல் இறங்கி கொண்டே இருந்தது. பிரியமானவர்களே, சவுலை ஆண்டவர் பவுலாக மாற்றினார். சவுலின் கைகளினாலே விசேஷித்த அற்புதங்களை ஆண்டவர் செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் அதே போல ஆண்டவருக்காக எவ்வளோ அதிகமாக உழைக்கிறோமோ, ஊழியம் செய்கிறோமோ, அவ்வளோ அதிகமாக ஆண்டுடைய வெளிச்சம் நம் மீது இறங்கி கொண்டே இருக்கும். நாம் ஊழியம் செய்வது என்பது பிரசங்கம் செய்வது மாத்திரம் அல்ல. நாம் மற்றவர்கள் மீது அன்பா இருப்பது, இன்னும் மற்றவர்களை பராமரிப்பது, அவர்களிடத்தில் நம்முடைய சாட்சியை பகிர்ந்து கொள்வது, இப்படிப்பட்ட காரியங்களை நாம் ஆண்டவருக்கு செய்யும் பொழுது ஆண்டவர் நம் மீது வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்து கொண்டே இருப்பார். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவே ஒரு இடத்துல யோவானை குறித்து இப்படியாக சாட்சி கொடுத்திருக்கிறார். யோவான் 5:35 நாம் இதை பார்க்கிறோம். யோவான் எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருந்தான் என்று. ஆம் பிரியமானவர்களே, இதே போல உங்களையும் கூட எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக இன்றைக்கு மாற்றப் போகிறார்.
நாம் எப்படி பிரகாசிக்க முடியும்? நம்மால் அது முடியுமா? இந்த பிரகாசம் இயேசுவினிடத்திலிருந்து மட்டுமே வருகிறது. பிரியமானவர்களே, நீங்கள் தனிமையானவர்கள் அல்ல. கிறிஸ்துவானவர் உங்களுக்குள் இருப்பதே மகிமையின் நம்பிக்கை. பிரியமானவர்களே, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிறவன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தருடைய வெளிச்சம் உங்கள் மீது இறங்கிக் கொண்டே இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இப்பொழுதும் கர்த்தர் உங்களை நிரப்புகிறார், தம்முடைய வெளிச்சத்தினால் நிரப்புகிறார். எங்களுக்கு இந்தியாவிலே 100க்கும் அதிகமான ஜெப கோபுரங்கள் இருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு ஜெப கோபுரத்தையும் லைட் ஹவுஸ் என்று அழைக்கிறோம். ஏனென்றால் ஆண்டவர் அந்த வெளிச்சத்தினிடத்துக்கு இழுத்து கொண்டு வருகிறார். ராஜாக்களும் நடந்து வருகிறார்கள். ஆம், அவர்கள் கொடுக்கிறவர்களாக மாத்திரம் அல்ல, மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக மாறிவிடுகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, அப்படித்தான் ஆண்டவர் உங்களை தம்முடைய வெளிச்சத்தினிடத்திற்கு இன்றைக்கு இழுத்து கொள்ளப் போகிறார். சங்கீதம் 89:15 வேதம் சொல்லுகிறது, கம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியமுள்ளவர்கள், கர்த்தாவே அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள் என்று. ஆம், நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள், நீங்கள் தனிமையானவர்கள் அல்ல பிரியமானவர்களே. இயேசுதாமே உங்களுக்குள்ளே வெளிச்சமாக இறங்குகிறார், இப்பொழுதும் இறங்குகிறார். நான் தனிமையா இருக்கிறேன்னு சொல்லாதிருங்க. நீங்க இந்த உலகத்துக்கே வெளிச்சமாக இருக்கிறீர்கள். ஆண்டவரே, எமது பிள்ளைகளை நிரப்புப்பா, நீ சொன்ன வார்த்தையின்படியே நிரப்புவீராக. அவர்கள் மறைந்திருக்க கூடாது சுவாமி. இதுவரைக்கும் அவர்கள் வீட்டிலே பூட்டப்பட்ட நிலைமையில இருக்கலாம். அவர்களை வெளியே கொண்டு வருவீராக, கொண்டு வருவீராக. அவர்களை உலகத்திற்கு வெளிச்சங்களாக கொண்டு வருவீராக, கொண்டு வருவீராக. ராஜாக்கள் அவர்கள் ஒளியினிடத்திற்கு வரட்டும்ப்பா, வரட்டும். தேச ஜனங்கள், ஜாதிகள் அவர்கள் ஒளியினிடத்திற்கு வரட்டும்ப்பா, வரட்டும். அப்படி உம்முடைய ஒளியினால், உம்முடைய பிரகாசத்தினால் நிரப்புவீராக, இப்பொழுது நிரப்புவீராக. யோவானை போல எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக நிரப்புவீராக, நிரப்புவீராக. உம்முடைய ஜீவன் அவர்களுக்குள்ள இப்பொழுது இறங்குவதாக, இறங்குவதாக. நான் இருளுக்குள்ளே கிடக்கிறேனே என்று சொல்லுகிற உமது பிள்ளைகளை எழுப்புவீராக. எழும்பட்டும், எழும்பட்டும், எழும்பி பிரகாசிக்கட்டும் அப்பா, பிரகாசிக்கட்டும். நீதியின் சூரியனாகிய நீர் அவர்கள் மீது பிரகாசிப்பீராக, பிரகாசிப்பீராக. வேதனைகள், வலிகள், பாடுகள் எல்லாம் இப்பொழுது மறைந்து போகட்டும், மறைந்து போகட்டும். ஆண்டவரே, உம்முடைய செட்டையின் கீழே அவர்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா, சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும், விடுதலையை பெற்றுக்கொள்ளட்டும். நீதியின் சூரியனாகிய நீர் எல்லா போராட்டங்களுக்கும் இன்றைக்கு ஒரு முடிவை உண்டாக்குவீராக, உண்டாக்குவீராக. அவர்கள் பட்ட பாடுகள் போதும் சுவாமி, போதும், வேதனைகள் போதும் அப்பா. ஆண்டவரே, அவர்களை இந்த உலகத்திற்கு வெளிச்சங்களாக கொண்டு வருவீராக, கொண்டு வருவீராக. இப்பொழுது அவர்களை நிரப்புவீராக, உம்முடைய வெளிச்சத்தினால் நிரப்புவீராக, நிரப்புவீராக. ஆண்டவரே, எல்லா இடங்களுக்கும் நீர் கொண்டு சென்று உமது பிள்ளைகளை பிரகாசிக்க செய்வீராக. அவரிடத்திற்கு ராஜாக்கள் வரட்டும் சுவாமி, வரட்டும். மேன்மையாக உமது பிள்ளைகளை கொண்டு போகிறதற்காக உமக்கு நன்றி, உயர்த்துகிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you dear friends. இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாறுதலை பார்த்திருப்பீர்களானால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் தாமே உங்களை எடுத்து பயன்படுத்துவாராக. எந்த விதத்திலே நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இயேசு அழைக்கிறார். ஊழியத்திலே அநேக வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் எப்படி சேவை செய்ய வேண்டும் என்று சொல்கிறீர்களோ அதை எங்களுக்கு தெரியப்படுத்துவீர்களானால் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம். வாருங்கள், கர்த்தர் தாமே உங்களை பயன்படுத்துவாராக. God bless you.